தங்க ஆபரணங்கள் திருடப்பட்டிருக்கின்றது. அந்த திருடப்பட்ட நகைகளை கண்டுபிடித்து மிக விரைவாக கண்டுபிடித்து தர வேண்டும் என்றதற்காக நாங்கள் இந்த ஆளுநர் முற்றத்தில் ஒன்று கூடி நிற்கின்றோம்.
திருகோணமலை திருக்கோணேஸ்வர ஆலயத்தில் தொடர்ச்சியாக இடம்பெறும் திருட்டு சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திருகோணமலை ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்பாக எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று ஞாயிற்றுக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. திருகோணமலை இந்துக்கள் சார்பில் பலர் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தனர். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எங்கே எங்கே தாலிக்கொடி எங்கே, ஆளுநர் அவர்களே ஆலயத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கவும், மத்திய அதிகாரம் மாகாண அதிகாரம் என்று அரசியல் கூறி பிழையை மறைக்க துணை போகாதே, கோணேஸ்வரர் ஆலயம் ஒன்றும் வங்கி அல்ல, குற்றம் இல்லை என்றால் ஏன் தவறுகளை மூடி மறைக்க முயல்கிறீர்கள், யாரை காப்பாற்ற ஏன் இந்த கபடம், ஆளுநர் அவர்களே அதிகார வர்க்கத்திடமிருந்து கோவிலை பொதுமக்களுக்கு பெற்றுத்தர நடவடிக்கை எடுங்கள் மற்றும் கோணநாதன் கைவர்களின் கூடாரம் இல்லை, பாரபட்சம் அற்ற நடவடிக்கை எடுங்கள் என்ற பதாதைகளை ஏந்தியவாறு ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்பாக தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தனர். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் திருகோணமலை இந்துக்கள் சார்பில் கலந்து கொண்ட சிலர் இவ்வாறு கருத்து தெரிவித்திருந்தனர்.
கிழக்கு மாகாணத்திலே பிரசித்தமான எங்களோட கோணேஸ்வரர் ஆலயத்தினுள்ளிருந்து தங்க ஆபரணங்களும் ஏனைய நகைகளும் களவாடப்பட்டதாக கடந்த கிழமையிலிருந்து ஃபேஸ்புக் ஊடாகவும் நாங்கள் ஏனைய செய்திகள் ஊடாகவும் அறிகின்றோம். அந்த வகையில் இத்த வரைக்கும் அந்த ஆவணங்கள் எங்கள் ஆறு திருவ திரு திருடின என்ற விடயம் எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இந்துக்களாகிய நாங்கள் இவ்வாறான சம்பவங்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் இன்று கிழக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து இந்த ஆவணங்களை உடனடியாக கண்டுபிடித்து தருமாறு வலியுறுத்தித்தான் நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். கிழக்கு மாகாண ஆளுநருக்கும் திருகோணமலை கோணேஸ்வரா ஆலயத்துக்கும் இடையில நெருக்கமான உறவு இருக்கின்ற விடயம் எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் கடந்த வருடம் நடைபெற்ற நவராத்திரி சிவராத்திரி விழா எல்லாத்திலேயும் வந்து ஆளுநர் அவர்கள் அந்த நிர்வாகத்தோடு பின்னி பிணைந்து வேலை செய்தவர். அந்த அடிப்படையிலே இந்த ஆவணங்கள் திருடியதை கிழக்கு மாகாண ஆளுநர் திருடியவருக்கு துணை போகாமல் உண்மையிலேயே நியாயத்தின் பக்கம் இந்துக்கள் எங்களுடைய நாங்கள் இந்த எங்களுடைய போராட்டத்தை மதித்து அவர்களை உண்மையான களவாடியவர்களை பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி அந்த உரிய தங்க ஆபரணங்களை ஆலயத்திற்கு வழங்க வேண்டும்.
இந்த திருகோணமலையில் உள்ள கோணேஸ்வரர் ஆலயமானது ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய தங்க ஆபரணங்கள் திருடப்பட்டிருக்கின்றது. அந்த திருடப்பட்ட நகைகளை கண்டுபிடித்து மிக விரைவாக கண்டுபிடித்து தர வேண்டும் என்றதற்காக நாங்கள் இந்த ஆளுநர் முற்றத்தில் ஒன்று கூடி நிற்கின்றோம். ஆகவே இந்த கிழக்கு மாகாணத்தில் உள்ள தமிழ தமிழ் இந்துக்களுக்குரிய சொத் சொத்துக்கள் இது. இதை இவங்கள் திருடுவது மிக கண்டிக்கத்தக்க கூடிய கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு விஷயம் ஒன்று. ஆகவே இதை மிக விரைவாக எங்களுடைய ஆலய சொத்துக்களை இந்த ஆளுநர் கையில் எடுத்து அந்த நடவடிக்கை கையில் எடுத்து மிக விரைவாக இந்த எங்களுடைய ஆலய சொத்துக்களை திரும்பவும் கண்டுபிடித்து தர வேண்டும் என்று வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரைக்கும் இன்று இன்றைக்கு தான் நாங்கள் அந்த முறைப்பாடு பதிவு செய்த விஷயங்களை நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதுக்கு முதல் இந்த பேஸ்புக்கில் சமூக வலைதளங்களில் வந்து இப்போ விஷயங்கள் கைது செய்யப்பட்டிருக்கு, விசாரணை போகுதுன்ற விஷயங்களை நாங்கள் அறியலை. ஆனால் திருடப்பட்டிருக்கின்ற விஷயங்களை நாங்கள் இந்த சமூக வலைதளங்களில் அறிந்து கொண்டிருக்கோம். அதால தான் நாங்கள் இதை எங்களோட பங்களிப்பு இதை கூடி நாங்கள் கேட்கணுன்றதுக்காக நாங்கள் இதை ஒன்று கூடியிருக்கோம்.